கோமடி வந்துட்டு கூத்தான வந்துட்டேன். ரோஹரா ரோஹரா ரோஹரா.
ஹலோ. கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடியிருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் வந்துட்டேன்.
குடியிருக்கு உங்களுக்கு எல்லாம் கோடி மடங்கு தந்துட்டேன்.
ஜிகு ஜிகுன்னு விடமாட்டி செந்தமிழ்நாட்டின் இசை கோட்டி பல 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 கதை சொல்லி பாட்டுடன் நாடகம் பார்த்திடுங்க.
மாத்தி எந்த மாட்டு ஊட்டி சொல்லி கோமடி வந்துட்டு கூத்தான வந்துட்டேன். குடியிருக்கு உங்களுக்கு கோடி வணக்கம் தந்துட்டேன். லா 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 லா.
ரப்பப்பா, அரசன் ஏதும் தெரியாது, அரசன் எதுவும் தெரியாது, அதிலே தொடர்பு கிடையாது.
தெரியாது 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 தெரியாது, கிடையாது கிடையாது.
நாடகம் நடிக்கிறோம் எங்களுக்கு நாட்டில எல்லோரும் வேணுமுங்க.
எங்களுக்கு எங்களுக்கு கோமடி வந்து குத்து தானா வந்துட்டேன். குடியிருக்கு கோடி வணக்கம்.
ரப்பப்பா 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 ரப்பப்பா.
ரப்பப்பா ரப்பப்பா.
கொள்ளடி பொருளடிக்கட்டும், கூட்டுக்கிழவாணி சேரட்டும், தண்ணிய போட்டு ஆடட்டும், குடிச்சு கும்மாளம் போடட்டும், கூண்டோடு கைலாசம் கோயிந்தா.
அடிக்கட்டும் அடிக்கட்டும், சேரட்டும் சேரட்டும், ஆடட்டும் ஆடட்டும், போடட்டும் போடட்டும், உலகமே போகட்டும்.
எனக்கு இருப்பது அதனாலே எங்கள் வாழ்வு கலையாலே.
தகராறு தகராறு கிடையாது கிடையாது.
கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடியிருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன், வணக்கம் தந்துட்டேன், தந்துட்டேன் தந்துட்டேன் தந்துட்டேன். அம்முட்டுதேன். அன்பு சார்ந்த பெரியோர்களே, கலை மீது அபிமானம் கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய கலாரசிய பெருமக்களே, என்ன திறமை தாய்மார்களே, மற்றும் இந்த நாடகத்தை காண வேண்டும் என்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய சுத்து வட்டார நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்திற்கு மிக சிறப்பான முறையில் தெள்ள தெளிவாக ஒளி அன் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் எங்களது மூனாண்டிப்பட்டியைச் சேர்ந்த ரம்யா ரேடியோஸ் உரிமையாளர் துளசி மாயன் அன்பு உள்ளங்களுக்கும் அதில் பணிபுரியும் சகோதரர்கள் அனைவருக்கும் எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பாகவும் வந்திருக்கும் கலைஞர் பெருமக்கள் சார்பாகவும் இந்த நாடகத்தின் அமைப்பாளர் திருச்சி மாநகரைச் சேர்ந்து இருப்பு மதுரை அன்பு மாமா டி எம் ஏ அருண் அவர்கள் சார்பாகவும் இருக்கரங்குப்பென்போடு வருக வருக அன்போடு வரவேற்கிறோம். நன்றி நன்றி கதை வணக்கம் வணக்கம் வணக்கம். மற்றும் இந்த நாடகத்தை உலக நாடு முழுக்க கொண்டு செலுத்த வேண்டும் என்று வருகை தந்து சிறந்த முறையில் இங்கே வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கும் அன்பு நண்பர் பேர் என்ன பேரு?
S Vijaya Vijay Vijay YouTube channel video coverage அன்பு உள்ளங்களுக்கும் வெளிநாடு வாழும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
Vijay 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 Vijay
நன்றி கத வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். விடிஞ்சா எல்லாத்துக்கும் பொங்கல் பொங்கல் வச்சுட்டாங்கன்னு சொல்லி எங்களுக்கு பொங்க வச்சு விடாதீங்க.
இல்லை, காலையில் பொங்க வச்சிருவான்.
இல்லை, நேற்று பொங்க வச்சு விட்டாங்க. பேக்க தூக்கிட்டு நான் வெளியில் வரும் பொழுது, வீட்டை விட்டு வெளியில் வரும் பொழுது ஃபோன் பண்ணிட்டார் மாமா, மாப்பிள்ளை ஊரில் மழை பெய்யுதா, நாடகத்தை நிப்பாட்ட சொல்லிவிட்டாங்க, நாளைக்கு வைப்போம்னு சொல்லியிருக்காங்க, விடிஞ்சதுக்கப்புறம் பார்ப்போம் அப்படின்ட்டாரு. மனசுக்கு கொஞ்சம் வேதனையாக இருந்துச்சு. என்னடா தை திருநாள் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நமது மூனாண்டிபட்டி கிராமத்தில் போய் நாடகம் ஆட போகிறோம் அப்படின்னு சந்தோஷமாக எல்லா கலைஞர்களுமே கிளம்பணுமே, கடைசியில் மழை வந்து கெடுத்து பிடிச்சேன்னு சொல்லி எல்லா கலைஞர்களுக்கும் ஒரு மன வருத்தம் இருந்துச்சு.
ஆ,
ஆனால் நம்ம கிராமத்தார்கள் நாடக கலைஞர்கள் வருத்தப்படக்கூடாது. ஏன்னா நாடக கலைஞர்களுக்கு தை ஒன்றுலேருந்து தான் நாடகமே ஸ்டார்ட்டு. நம்மளுக்கு இதுதான் சீசன் டைம்.
அதான் உண்மை.
ஆரம்பத்திலேயே நம்ம நிப்பாட்டிட்டோம்னா மனசு ரொம்ப வருத்தப்பட்டுருவாங்களே, தக்காளி மருந்தை குடித்தாலும் குடிச்சு போடாங்க. அதனால் நாடகத்தை எப்படியாவது நடத்தி போடுவோம்னு சொல்லி எங்களுக்காக நேற்று வைக்க வேண்டிய நாடகம் மழையின் காரணமாக நின்று மறுபடியும் இந்த நாடகத்தை தை பொங்கலுக்கு முதல் நாளாக இந்த நாடகத்தை வச்சுருக்காங்க. அன்பு கிராமத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கதை வணக்கம். தை ஒன்றாம் தேதி இந்த ஊர் காசை தான் வாங்கணும்னு சங்கரன் எழுதிட்டாரு.
அதை சொல்லுங்க.
அது மகிழ் மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த வாய்ப்பினை வழங்கிய அன்பு கிராமத்தார்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி கதை வணக்கம்.